வணக்கம் ட்ரூ கோல்டு அக்ரி தமிழா அன்பர்களே. நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தேன், வீடியோ எதுவுமே போட முடியாமல் போயிடுச்சு. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா வேலை அதிகமாக போச்சு. இந்த வீடியோ எடுத்து பல நாள் ஆகி போச்சு, இப்போ தான் போட முடிஞ்சுது. ஏன்னா வீடியோ எடிட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்காம வச்சுருந்தேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். முன்னாடியே நம்ம இந்த ஆசிட்டெல்லாம் நனைச்சி போட்ட வீடியோ போட்டிருப்போம், நீங்கள் பார்த்துருக்கலாம். பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் கொடுக்குற பார்த்துக்குங்க.
இதில் முக்கியமாக நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா கரும்பு தோகைகளை ஃபுல்லாக தூளாக்கி உரமாக்குறது. அது இந்த மல்ச்சர் மூலமாக டிபார்ட்மெண்ட் வண்டி தான், இதை வச்சு நம்ம தூளாக்குறோம். அது எந்த அளவுக்கு தூளாக்கி கொடுக்குது, எவ்வளோ நாளில் மக்குது எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம். சருகு ஓட்டி அதுக்கப்புறம் ரொட்டேட்டர் போட்டு ஓட்டி கட்டையை கரும்பு கட்டையை ஃபுல்லாக அழிச்சிட்டு புதிய நடவு செய்ய போகிறேன். மருதாம்பு ஏன் அப்படியே கட்டை விடலை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கட்டை புழங்கிருச்சு, ஈல்டு குறைஞ்சிருச்சு, மகசூல் வந்து குறைவாக வந்ததுனால நான் வந்து இதை உரமாக்கி இந்த ப்ராசஸ் நான் செய்கிறேன். இதுக்காக வந்து நாள் பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் எடுத்துக்குங்க. உடனே நம்ம கரும்பு போட முடியாது. தீ வச்சுட்டு நம்ம ஓட்டணும் அப்படின்னா நம்ம ஈரம் இருந்ததுன்னா மறுநாளே நம்ம ஓட்டிட முடியும். ரெண்டே நாளில் நம்ம பார் போட்டு அடுத்தடுத்த வேலையில் நம்ம கரும்பு போட முடியும். அவ்வளோ வேகமாக நம்ம முடிக்க வேண்டிய காரணம் ஏன் பொறுமையாக செய்யலாமல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தண்ணி இருக்கிற சீசன், இப்போ விட்டுட்டு தண்ணி இல்லாத சீசனில் நம்ம கரும்பு வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதுக்காக எவ்வளோ குயிக்காக நம்ம வந்து கரும்பு அடுத்த கட்டையை கொண்டு வந்து சேர்த்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கொண்டு வரக்கான முயற்சி தான். இருந்தாலும் நம்ம உரமாக்கலாங்கிற ஒரு ஐடியாவில் இப்படி பண்ணி இது ஒரு 15 நாள் இழுத்துருச்சு. காரணம் சருகு மக்களை நம்ம ஆம்கலப்பை போட்டு ஓட்டும் போது அப்படியே கட்டிக்கிட்டு இழுத்துக்கிட்டு வருது. ஃபுல்லாக தூளாயிருச்சு. 2 டைம் ஓட்டுச்சு, ஃபுல்லாக தூளாயிருச்சு. இருந்தாலும் நம்ம வந்து கலப்பை போட்டதும் அப்படியே சருகு மேலே ஃபுல்லாக கிடக்கிறதுனால இழுத்துக்கிட்டே வந்துச்சு. மறுபடியும் சேடை ஓட்டம், ஒரு மேலே ஒரு வாய்க்கால் தண்ணி இருந்துச்சு, நம்ம மோட்டார் தண்ணி விட்டு ஃபுல்லாகவே ஒரு முறை தண்ணி விட்டுட்டோம். தண்ணி விட்டு ஈரம் காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு டைம் ரொட்டேட்டரே ஓட்டணும். பெரிய வண்டி விட்டு ரொட்டேட்டர்லேயே ஓட்டணும். இல்லை லோக்கலில் இருக்கக்கூடிய வண்டியை வச்சு தான் ஓட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது புக் பண்ணி அந்த டைமுக்கு நம்மளுக்கு வந்து சேராது, ரொம்ப நாள் இழுத்துரும். அது இல்லாமல் இது வந்து சின்ன ரொட்டேட்டர் தான் நம்ம டிபார்ட்மெண்ட் வண்டியில் இருக்கிறது. அது அவ்வளோவா தூளாக்கி ஆழமாக இறங்காதுங்கிறக்காக நம்ம லோக்கல் வண்டியை விட்டு ஓட்டியாச்சு. அது பார்த்திங்கன்னா மணிக்கு 1500 ரூவா அந்த மாதிரி வரும். ஓட்டி முடிச்சதுக்கப்புறம் சேடை போட்டு அதையும் ஈரங்காய்ஞ்சி பெரிய வண்டி ஓட்டுனாலுமே நம்மளுக்கு வந்து சருகு ஃபுல்லாக இதாகலை. அப்படி இருந்தும் ஒரு நாள் ஒரு உழவு மட்டும் போட்டு நம்ம ஆண் கலப்பையில் நம்ம சொந்த டிராக்டரில் அதை அப்படியே விட்டுட்டேன் காயிட்டுன்னு. அந்த ஈரம் காஞ்சதுக்கப்புறம் ஓட்டும் போது அது ஓரளவுக்கு நம்மளுக்கு சரியாக வந்துச்சு. அதே ஈரப்பதத்தோடவும் அந்த புழுதியிலேயே நான் வந்து நம்ம வீடரை வச்சு நம்ம வந்து பார் போட்டேன். அதுக்கான வீடியோ எல்லாமே தொடர்ச்சியாக வரும். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்களும் இதை பார்த்துட்டு இந்த டிபார்ட்மெண்ட் வண்டி எப்படி அணுகணும் அப்படிங்கிற இது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அதையும் கேளுங்க, உங்களுக்கு தேவையானது சொல்கிறேன். மல்ச்சர் ஓட்டி பண்ணுறது எந்த அளவுக்கு சாத்தியம், பெனிஃபிட் அப்படிங்கிறதையும் கேளுங்க, சொல்கிறேன்.
இதுபோல் பல பயனுள்ள வீடியோக்களை ட்ரூ கோல்டு அக்ரி தமிழா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
நீங்கள் வந்து எதுவுமே சப்ஸ்கிரைப் பண்ணாத நிறைய வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க நண்பர்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு ஒரு அதில் ஒரு இது கிடைக்கிது, நீங்கள் உங்களுக்கு அதில் ஒரு இழப்பும் கிடையாது. அதனால் வீடியோக்கள் பார்க்கும்போது அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப்பை அழுத்தி விட்டு ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி விட்டுனீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோவும் வந்துடும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக. அதே மாதிரி உங்கள் பாத்ரூம், டாய்லெட்டு, உங்கள் வீட்டினுடைய டைலு இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு கம்பெனியில் இருந்து ஏகப்பட்ட விலை கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருப்பீங்க. அதே போல் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட குறைவான விலையிலேயே கிடைக்கிது. தேவைப்பட்டதுன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் மேலே இப்போ ஸ்க்ரீன்லேயும் அந்த நம்பரை என் நம்பர் தான் கொடுக்குறேன். கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு அதை வாங்கி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து அதை 150 ரூபா விலையில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து வெளியூரில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து வரும். அது 70 ரூபா வருது பெர் லிட்டர். அதையும் ரெண்டையும் எனக்கு வந்து ஜிபே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வச்சுருவேன். உங்கள் வீட்டு டோர் ஸ்டெப்லேயே அது கை கிடச்சிரும். அந்த வீடியோ லிங்க்கு மேலே இப்போ தெரிகிற அந்த இதில் சிம்பிள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். கரும்பு நம்ம ஒரு தடவை வெட்டி விட்டு அடுத்த கட்டையை விட்றோம் அப்படின்னா இந்த கட்டையினுடைய பாரினுடைய கங்குகளை இடிச்சு விட்டு அதே மாதிரி கட்டையும் உயரம் உயரமாக விட்டு வெட்டியிருந்துருப்பாங்க கரும்பை. அதையும் கொஞ்சம் வெட்டி விட்டோம்னா தான் அந்த முளைச்சி வர பரு வந்து கீழே நிலத்து அடியிலேருந்து வரும், அது பக்கமாக நிலத்துக்கு பக்கமாக இருந்து வரும். அப்போது கீழே சாஞ்சு விழாமல் ஸ்ட்ராங்காக நிற்கும். அந்த தூர் வந்து அடுத்த வரக்கூடிய கட்டை கொஞ்சம் பலமாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த மாதிரி சருவு ஓட்டி விட்டு அப்படியே நம்ம விடலாம். இது ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணி ரொட்டேட்டர் விட்டு ஓட்டி அழிச்சு ஓட்டாமல் கட்டை ஓட்டும் போதும் சருவு ஓட்டி விட்டு அப்படியே கூட விட்டுடலாம். அப்போ நம்ம கட்டையெல்லாம் சீவ முடியாது, அந்த சருகு கிடைக்கும், அந்த கங்கு இடிக்க முடியாது. இருந்தாலும் நம்மளுக்கு களை கட்டுப்பாடு வரும், ஈரப்பதம் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். அப்போ ஒன்றே ஒன்று நம்ம செய்ய வேண்டியது இருக்கும், அந்த கட்டை மேலே கிடக்கிற சருவுகளை கொஞ்சம் ஒதுக்கிடணும். இல்லை அப்படின்னா அந்த இடத்துல முளைப்பு வந்து பார்த்திங்கன்னா கொழு கொழுன்னு கொஞ்சம் இதாக வருது, அந்த இடத்துல ஒரு பூஞ்சான தாக்குதல் வருது, நோய் தாக்குது. அப்போது அது வந்து ஒரு குறுகிய நாள்லேயே ஒரு 60-70 நாள் ஆனதுமே அந்த கட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூர் மேலே வந்த பயிர் அப்படியே சாஞ்சு உலருக்கு பார்க்குது, ஒரு ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்குது. அதுக்காகத்தான். மற்றபடி களைகள் வந்து பெரிய அளவில் வராமல் அது வந்து கட்டுப்படுத்துது. உரமாகவும் நல்ல உரமாகவும் கிடைக்கிது. இதே சொட்டு நீர்னால் அந்த நீர் பாசனத்துக்கு ரொம்பவே வசதி தான். நடுநீர்னால் பாயாதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு கொஞ்ச நாளுக்கு அந்த சருகு வந்து அப்படியே மிதந்துக்குது, பாஞ்சிக்கிட்டு போயிடுது. இந்த கரும்பு கொஞ்சம் வளர்ந்து கொஞ்சம் சாய ஆரம்பிச்சு என்ன பண்ணுதுங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சருகு வந்து அந்த கரும்பு சாஞ்சு கிடக்கிறதுல மாட்டி மாட்டி உங்களுக்கு கொஞ்சம் இந்த கடைசிக்கு வந்து தண்ணி பாயறது சிரமமாக இருக்குது. அதனால் அதையும் கொஞ்சம் நம்ம பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. சொட்டு நீர்னால் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. உரத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே நம்ம வெட்டி கட்டை மேலே நம்ம யூரியா போட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணுதுங்கன்னா இளங்குருத்து புழு அதிக அளவில் தாக்கம் வருது. அப்படி நீங்கள் யூரியா போடுறீங்க அப்படின்னா தலைச்சருக்கு நல்லாயிருக்கும், அந்த சுகரு சர்க்கரை சத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்தி தலையை நல்லா தலையும். ஆனால் நம்ம வந்து தண்ணி அதிக அளவு நல்லா தண்ணி விட்டுட்ருக்கணும். கோடை காலத்தில் நம்ம அறுவடை பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம யூரியா போடுறத தவிர்க்கலாம். காம்ப்ளெக்ஸ் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டிஏபியோ காம்ப்ளெக்ஸோ எது வேணாலும் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் பயிர் தழைஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் யூரியா கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம யூரியாவே கொடுத்துக்கலாம். முதல்ல வந்து நம்ம காம்ப்ளெக்ஸ் போட்டு கொண்டு வந்துட்டோம்னா அந்த தாக்குதல் இளங்குருத்து புழு தாக்குதல் இல்லாமல் இருக்குது. இதுவரை இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.